Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்திராமிருதம் அத்தியாயம் 14. கட்டுப்படும் இயற்கை. அரூப வழிபாடு, உருவ வழிபாடு என்ற இரண்டு வகைகளில் உருவ வழிபாட்டுக்கு பாபாவின் பிரதயட்சம் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. இதுவே மிகவும் சுலபமானது. மனதில் உருவத்தை வைத்து வழிபடுவது மிகச் சிறந்த சாதனை. இதில் உருவம், நெருப்பு, சூரியன் இவைகளெல்லாம் உருவ வழிபாட்டிற்கு வழிகாட்டிகள். இது மாதிரியாக இப்போது பாபாவை நம் கண்முன் கொண்டு வருவோம். அவரே அமைதியாக நம் மனதில் நிறைந்திருப்பவர். நமது நம்பிக்கையே அவருடைய ஆசனமாகவும் நமது சங்கல்பமே அவர் அருளால் நமது விருப்பங்கள் நிறைவேறும் கருவியாகவும் அமைகிறது. மன்னிக்கும் தன்மையும் நேர்மையும் மிருதுத்தன்மையும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் திருப்தி முதலிய அரும் குணங்களை கொண்டவர் பாபா. கங்கை எப்படி சமுத்திரத்தில் சேருவதற்கு முன் எல்லா ஜீவராசிகளையும் குளிர்ச்சியடைய பண்ணுகிறாளோ, எப்படி அநேக பயிர்கள் வளர்ப்பதற்கு காரணமாக இருக்கின்றாளோ, எப்படி எல்லோருடைய தாகத்தையும் தீர்க்கின்றவளாக இருக்கின்றாளோ, அப்படியே பாபாவும் அவர் வாழ்ந்தபோது எல்லோருக்கும் சுகத்தையும் சௌகரியத்தையும் கொடுத்து வந்தார். மற்றவர்களுக்கு உதவியாக இருந்து வந்தார் இல்லாமல் தனக்காக ஒரு உதவியையும் நாடவில்லை. ஒரு கோணிப்பை கந்தலே தனது ஆசனமாக உபயோகித்து வந்தார். பாபா பக்தர்கள் எப்படியெல்லாம் விரும்பி தன்னை ஆராதிக்க நினைத்தார்களோ அப்படியெல்லாம் வளைந்து கொடுத்தார். சில பேர் விசிறிக்கொண்டு விசிறினார்கள். சிலர் ஹார்மோனியம் முதலியவற்றை வாசித்து மகிழ்வித்தார்கள். சிலர் அவர் கைகளையும் பாதங்களையும் அலம்பினார்கள். சிலர் சந்தனத்தை அப்பினார்கள். சிலர் வெற்றிலை பாக்கு கொடுத்தார்கள். சிலர் நிவேத்தியம் அளித்தார்கள். அவர் எல்லாவற்றையும் ஒன்றாகவே பாவித்து எல்லோர் மனதையும் சந்தோஷப்படுத்தினார். டாக்டர் பண்டிட் என்பவர் ஒரு நாள் ஷீரடிக்கு வந்து பாபாவை நமஸ்காரம் செய்தார். பாபா அவரை தாதாபட் கேல்கர் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அதே மாதிரி தாதாபாட்டுடன் தங்கியிருந்து அவருடன் பூஜை செய்வதற்கு மசூதிக்கு வந்தார். தாதாபட் தன் பூஜை முடிந்தவுடன் டாக்டர் பண்டிட் தாதாபத்தின் பூஜை தட்டிலிருந்து சந்தனத்தை எடுத்து பாபாவின் நெற்றியில் திரிபுண்டரம் என்கின்ற 3 சமநிலை கோடுகளை வரைந்தார்.
பாபா இதுவரையில் யாரையும் நெற்றியில் சந்தனம் பூச அனுமதித்ததில்லை. மகள்சாபதி என்கின்ற வேண்டிய பக்தர் கூட பாபாவின் மார்பில்தான் சந்தனத்தை பூசுவார். டாக்டர் பண்டிட்டின் செய்கை ஆச்சரியத்தை கொடுத்தது. தாதாபட் பாபாவை நோக்கி, இதுவரையில் எல்லோரையும் தடுத்து வந்தவர் இன்று மட்டும் டாக்டர் பண்டிட்டை ஏன் நெற்றியில் சந்தனம் பூச அனுமதித்தீர்கள் என்று வினவினார். அதற்கு பாபா, டாக்டர் பண்டிட் அவர் குருவான ரகுநாத் மகாராஜாவாக என்னை நினைத்து அவரை நினைத்தே எனக்கு சந்தனத்தினால் கோடுகள் போட்டார். ஆக எப்படி அதை நான் தடுக்க முடியும் என்றார். இதை பற்றி டாக்டர் பண்டிட்டிடம் விசாரித்த போது அவர் மெய்சிலிர்த்து பாபா ஞானத்தை போற்றி புகழ்ந்தார். பக்தர்களை பாபா எப்பொழுதும் அங்கீகரிப்பவர் என்று ஒருவருக்கும் தெரியாது. அவர் விரும்பியபடி செய்வார். சித்திக் பால்கே என்கின்ற முகமதியர் மெக்கா மெதினா முதலிய சேத்திரங்களை தரிசித்துவிட்டு சீரடிக்கு வந்து பாபாவை வணங்கினார். ஆனால் பாபா அவரை சேர்க்காமல் விரட்டினார். மசூதியின் வெளிப்பிரகாரத்தில் உட்கார்ந்து 9 மாதங்கள் கழித்தார். ஆனால் பாபா அவரை நெருங்க விடவில்லை. பால்கேக்கு அதிருப்தி ஏற்பட்டு என்ன செய்வதென்று புரியாமல் இருந்தார். சிலர் சாமா என்கின்ற பக்தர் மூலம் பாபாவை அணுகும்படி சொன்னார்கள். அவ்வாறே சாமாவிடம் பால்கே பாபாவின் அனுகிரகத்திற்கு உதவி புரியும்படி வேண்டினார். ஷாமா ஒரு நாள் பாபாவிடம், ஏராளமான பேர் உங்களிடம் வந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்று போகின்றார்களே, ஆக பால்கேவை மட்டும் ஏன் நிராகரிக்கிறீர்கள்? ஒரே ஒரு தடவை அவரை ஏன் ஆசீர்வாதம் செய்யக்கூடாது என்று கேட்டார். பாபா சாமாவிடம், நீ சின்ன குழந்தை, உனக்கு ஒன்றும் தெரியாது. மசூதியின் தாய் அனுமதிக்கவில்லை என்றால் நான் என்ன பண்ணட்டும்? அவளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் யார் மசூதியின் படிகளில் கால் வைக்க முடியும்? சரி, பால்கேவிடம் சென்று பார்வி கிணற்றுக்கு குறுக்கு வழியில் வர முடியுமா என்று கேட்டு வா என்றார். அப்படியே வருவதாக சொல்லி அனுப்பினார். மறுபடியும் பாபா சாமாவிடம், பால்கே தனக்கு 40,000 ரூபாய் தர முடியுமா என்று கேட்டு வர செய்தார். சாமாவும் பால்கே 40 லட்சமும் கொடுக்க தயார் என்று பதில் உரைத்தார். பிறகு பாபா தான் ஒரு ஆட்டை வெட்டப் போவதாகவும் பால்கே அதை சாப்பிட தயாரா என்று கேட்டு வரச் செய்தார். திரும்பி வந்து பாபாவிடம் சேமமாக ஒரு பருக்கை கொடுத்தாலும் போதும் என்று பதிலுரைத்தார்.
உடனே பாபா பால்கே உட்கார்ந்திருந்த வெளிப்புறத்திற்கு சென்று பால்கேயின் கஃனியை பிடித்து கொண்டு, நீ ஏன் ஒரு பெரிய மகானை போல் வேஷம் போடுகிறாய்? உன் குரான் இதைத்தான் போதிக்கிறதா? மெகா யாத்திரை பற்றி கர்வப்படுகிறாய். ஆனால் உனக்கு என்னை பற்றி தெரியாது என்று கோபத்துடன் இறைந்தார். பால்கே மௌனமாக கண்ணீர் விட்டெழுந்தார். பாபா தன் ஜோப்பிலிருந்து 55 ரூபாய் எடுத்து பால்கேவிடம் கொடுத்துவிட்டு திரும்பினார். அன்றையிலிருந்து பால்கே மசூதியின் தர்பாரில் கலந்து கொண்டார். ஒரு நாள் சீரடியில் புயலும் காற்றும் மழையும் மிகவும் கொடூரமாக இருந்தது. மேகங்கள் சூழ்ந்து மிகவும் இருட்டாக மாறிவிட்டது. இடி இடித்து மழை சோவென்று பேரிரைச்சலுடன் பெய்தது. சிறிது நேரத்தில் சீரடியே வெள்ளத்தில் மிதந்தது. எல்லா ஜந்துக்களும் பறவைகள், மாடுகள், ஆடுகள், மக்கள் எல்லாம் பயந்து மசூதிக்கு சென்று தஞ்சமடைந்தனர். எல்லோரும் பாபாவை இந்த சூறாவளியிடமிருந்து காப்பாற்ற வேண்டினார்கள். பாபாவும் மனதுருகி வெளியே வந்து மசூதியின் ஓரத்தில் நின்று பேரிரைச்சலுடன் மழையை பார்த்து, நில், அமைதியாக இரு என்று இறைந்தார். உடனே மழை நின்று காற்று வீசுவதும் குறைந்து புயலும் மறைந்தது. கிராமத்தார்கள் அவரவர்கள் வீட்டிற்கு பயமில்லாமல் சென்றார்கள். இன்னொரு சமயம் துணியிலிருந்து நெருப்பு வேகமாக எரிந்து மேலே மசூதியின் கூரையை எரிப்பது போல் உயர வளர்ந்தது. பக்கத்தில் இருந்தவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனே பாபா தன் குச்சியால் ஒரு தூணை தட்டி, இறங்கு, அமைதியாக இரு என்று சத்தம் போட்டார். ஒவ்வொரு தட்டலுக்கும் நெருப்பின் ஜுவாலை படிப்படியாக குறைந்து பழையபடி ஆகியது. இவ்வாறாக பாபா இயற்கையும் கட்டுப்படுத்தி வந்தார். யார் அவரை வணங்கினாலும் அவர்களை ஆசீர்வதிப்பார். யார் இந்த பாகத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் தினந்தோறும் வாசிக்கிறார்களோ அவர்கள் கஷ்டங்கள் நீங்கி அமைதி அடைவார்கள். இது மாத்திரமல்லாமல் சாய்பாபாவிடம் அதிக பக்தி வளர்ந்து பாபாவின் பாதத்தை காண்பார்கள். அவர்கள் விருப்பங்கள் நிறைவேறும், மோட்சத்தை அடைவார்கள். பாபாவை பற்றி காகா சாஹேப் தீட்சிதர் குறிப்பில் கூறியிருப்பதாவது: கிழிந்த உடைகள் அணிந்து வந்தார். எங்கு வேண்டுமானாலும் உட்கார்வார். பார்ப்பதற்கு பைத்தியக்கார பக்கிரியாக தோன்றினாலும் ஈரேழு உலகத்தையும் தெரிந்தும் அளந்தும் ரட்சித்தும் வந்தார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.